ஆமா, அதாவது அவருக்கு மத்திய அமைச்சரா வேற இருந்திருக்காரு, திமுக சேர்ந்த ஒருத்தர். புரட்சி தலைவரை பத்தி பேசியிருக்காரு, தவறா பேசியிருக்காரு. அவருக்கு நான் ஒண்ணு சொல்லிக்க விரும்புறேன். ஏன்னா அவர் திமுகல இருக்காரு, அதனால நான் சொல்லி ஆகணும். புரட்சி தலைவர் வந்து சினிமாவில் நடித்து கொண்டிருக்கும் போது அவரிடம் வந்து திரு முரசொலி மாறன் அவர்களும் திரு கருணாநிதி அவர்களும் கேட்டுக்கிறாங்க. என்ன கேக்குறாங்க தெரியுமா? அதாவது நாங்க கடன் வாங்கி ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம், அதனால எங்களுடைய மேகலா பிக்சர்ஸ், அது திமுக குடும்பத்தை சேர்ந்த நிறுவனம், சினிமா படம் தயாரிக்கும் நிறுவனம், அந்த நிறுவனத்துல எங்களுக்காக ஒரு படம் நீங்க சம்பளம் வாங்காம நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு புரட்சி தலைவர்கிட்ட கேக்குறாங்க அன்றைய காலகட்டத்துல. அப்பொழுது புரட்சி தலைவர் என்ன பண்றாரு, நான் ஃப்ரீயா உங்களுக்காக உங்க நிறுவனத்துக்கு நான் நடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எங்கள் தங்கம் அப்படிங்கிற ஒரு படத்துல படத்தை நடிச்சு கொடுத்தாரு மேகலா பிக்சர்ஸ்க்காக. அது யாருக்காக? கருணாநிதி குடும்பத்திற்காக. அதுல அப்ப கூட நடிச்சது யாரு? புரட்சி தலைவி அம்மா அவர்கள். தலைவர் கேக்குறாரு அம்மாட்ட, இந்த மாதிரி கருணாநிதி திரு கருணாநிதி வீட்டுல கேக்குறாங்க, ஒரு படம் நான் ஃப்ரீயா நடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன், கதாநாயகியா உங்களை தேர்வு செஞ்சிருக்கு, நீங்களும் அவங்களுக்காக ஃப்ரீயா நடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு புரட்சி தலைவர் கேக்குறாரு. அவங்க அன்னைய காலகட்டத்துல அரசியல்ல பின்னால அம்மா வருவோம்னு நினைக்கல, அந்த மாதிரியான ஒரு காலகட்டம். அந்த சமயத்துல நீங்க சொல்லிட்டீங்க நானும் ஃப்ரீயா நடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லி அந்த எங்கள் தங்கம் படத்துல ரெண்டு பேருமே சம்பளம் வாங்காம நடிச்சு கொடுத்த படம். அந்த படம் நூறாவது நாள் வெற்றி விழா கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துல எல்லாரும் கலந்துக்கிறாங்க. அப்போ திரு முரசொலி மாறன் அவர்கள் பேசும்போது மேடையில ஒரு வார்த்தை சொல்றாரு, நீங்க வந்து சம்பளம் வாங்காம எங்களுக்காக நடிச்சு கொடுத்தீங்க, அமோகமா இந்த படம் வெற்றி வாகை சூடியிருக்கு, இதனால நாங்க வந்து வாங்கின கடன் எல்லாத்தையும் அடைச்சிட்டோம், பத்தாயிரத்துக்கு இன்னொரு விஷயத்தையும் கூடவே சொல்றாரு, கோபாலபுரம் வீடும் அடமானத்துல இருந்தது, அதுவும் இந்த படத்துல வந்த பணத்தினால நாங்க மீட்டு எடுத்துட்டோம், அதுக்கு நான் நன்றி சொல்றேன் அப்படின்னு சொல்லி மேடையிலேயே சொல்லியிருக்காரு. அதை இந்த முன்னாள் அமைச்சர் பார்க்கலன்னு நினைக்கிறேன். வரலாறெல்லாம் புரிஞ்சுக்காமவே மந்திரி ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்ல, திரு கருணாநிதி அவர்கள் அதே கூட்டத்துல பேசும்போது என்ன சொல்றாரு, புரட்சி தலைவரை வந்து வானலாக புகழ்றாரு. அவருடைய கை கொடுத்து கொடுத்து சிவந்த கை அப்படின்னு சொல்றாரு. அந்த புரட்சி தலைவரை பார்த்து இந்த திமுக காரவங்க பேசுறதுக்கு எந்த அருகதையும் யாருக்குமே கிடையாது.